ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம், ஒன்றேகால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ஏலக்காய் பொடிச்சிட்டு சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுலில் ஒன்றேகால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், நம்ம வறுத்து வச்சுருக்க எள்ளையும் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கையில் லைட்டாக நெய் தடவிட்டு கொழுக்கட்டை ஷேப்பில் நல்லா கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாங்க. நல்லா கொழுக்கட்டை வந்துட்டு நல்லா அழுத்தி நல்லா கை நாலு விரலும் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விரல் படுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிடிச்சிட்டோம்னா நல்லா கொழுக்கட்டை ஷேப்பில் வந்துடும். நல்லா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா சாஃப்டாக பூ போல் கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு உணர்ந்து போகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.